வணக்கம் மக்களே, welcome to Saral Jacob estate life. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? வாங்க, இன்றைக்கி எஸ்டேட்டில் நாங்கள் என்னெல்லாம் செய்ய போகிறோம்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம்.
நாமெல்லாம் கத்தி சானாவா? என்ன பண்ணுற? கத்தி தீட்டுகிறாயா?
ஜெமி.
ஜெமி போயிடுச்சு.
இதுல இந்த இலையில கொஞ்சம் வெட்டி விடுவோம் அத்தை. வெட்டி விட்டா கொஞ்சம் நல்லா. இதை வெட்டிடுவோம்.
பார்த்து கால் வைக்காங்க, இடம் இல்லையா அவனுக்கு?
இந்த பப்பாளி மரம்லாம் தானாகவே முளைச்சிது. ஆனால் அது கொடுக்குற பழங்கள் பார்த்திங்கன்னா அவ்வளோ இனிப்பு சுவையாக இருக்கும். நிறைய பழம் இந்த மரத்துலேருந்து நாங்கள் எடுத்துட்டோம். இப்போ எதுக்காக மல்லா மேலே ஏறி இருக்கிறான்னா, நிறைய இலை வந்துருச்சு, நிறைய காயும் எக்கச்சக்கமாக நெருக்கிட்டு வருது. இப்போ இந்த இலையெல்லாம் கழிச்சு விட்டோன்னா அந்த பழம் வந்து ஃப்ரீயாக நல்லா பெரிய சைஸாக வளரும். நல்லா பெருசாக வருது. சில காய் வந்து குறுகி சின்னதாக வருது. அதனால நம்ம கொஞ்சம் இலைய கழிச்சு விட்டுட்டோன்னா இன்னும் நல்லா பெரிய சைஸாக வரும். இனிப்புனா இனிப்பு, அப்படி ஒரு இனிப்பு சுவையாக இருக்கும் இந்த பப்பாளி பழம். இது மாதிரி நம்ம தோட்டத்தில் இயற்கை தந்த வரங்கள் நிறைய இருக்குது. நாங்கள் விதை போட்டு வளர்க்காம தானாகவே வளர்ந்த மரங்கள், அதுங்க கொடுக்குற பழத்தை சாப்பிடும் போது அவ்வளோ சுவையாக இனிப்பாக இருக்கும். நாங்கள் மட்டும் சாப்பிட்றதில்ல, இங்கே இருக்கிற பறவைங்க, அணில், குருவி, கிளிகள் எல்லாமே வந்து டெய்லி இதில் ஒரு பழத்தையாவது சாப்பிட்டுட்டு போகும். அது மட்டும் இல்லாமல் நம்ம தோட்டத்தில் இருக்கிற கோழி, நாட்டுக்கோழி, வாத்து அதுங்களும் தான் சாப்பிடும். இந்த தோட்டத்தை பொறுத்த வரைக்கும் நிறைய பழங்கள் இருக்குது. அப்படியே பறித்து சாப்பிடலாம். சும்மா ஒரு பேச்சுக்கு நம்ம எதுவுமே சமைக்கலைன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு நாள் பட்டினி இல்லாமல் பசியை ஆற்றிக்க முடியும் இந்த தோட்டத்தை சுற்றி வந்தாலே. ஒரு தேங்காவை எடுத்து இளநியை குடிச்சிட்டு தேங்காவை சாப்பிட்லாம். பப்பாளி பழங்களை சாப்பிட்டுக்கலாம்.
போதுமா?
4 கொய்யா பழத்தை பறித்து சாப்பிடலாம். இந்த மாதிரி பசியை ஆற்றிக்கலாம். அந்த மாதிரி நல்லா பழங்கள் இருக்கிற தோட்டம் இது.
அதே மாதிரி நல்ல மண்ணுடைய வளம் வந்து சூப்பராக இருக்கும் இங்கே. ஏதாச்சும் ஒரு பழங்களை சாப்பிட்டுட்டு நீங்கள் மண்ணில் வீசிட்டிங்கன்னா கொஞ்ச நாளில் முளைச்சிரும். அந்த அளவுக்கு நல்ல உரம் கலந்த மண் இது.
போலாமா?
பப்பாளி எடுத்துட்டோம்.
ம் ம்
மரத்துல இருந்து இறங்கியாச்சு. போவோம்.
போ, நீ போ, நான் பின்னாடியே வரேன். மண் சறுக்கும் ஜாக்கிரதை.
இல்லை, இன்னைக்கு உங்களுக்கு இல்லை.
இன்றைக்கி தேதி 1, புது மாதம் பிறக்குதுனால இன்றைக்கி பால் சோறு செய்வாங்க. பால் சோறு செஞ்சுட்டு வாழலையில் தான் சாப்பிடுவோம். அதுக்காக நான் இப்போ தோட்டத்துக்கு போயிட்டுருக்குறேன். நல்ல வாழலையாக பார்த்து கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுவோம். மேலே இந்த கல் பாறைக்கு மேலே நிறைய வாழை மரங்கள் இருக்குது.
வச்சிருக்கிறோம். என்னது இது? விளாம்பழம் கண்ணு இங்கே வச்சிருக்கிறோம் பாருங்க.
கிளாம்பழம்
ஆனால் இது கல் பாறை வருமா?
அதுதான் சந்தேகம். பாரு, சரி பாறாங்க.
இங்கே பாருங்க மல்லி, இது காட்டு மல்லி. இதெல்லாம் நல்லா அழகாக பூத்திருக்குது பாருங்க. காட்டு மல்லி இங்கே பாருங்க, காட்டு மல்லி. லைட்டாக தான் வாசனை, முன்னாடி நல்லா இருக்கும் வாசனை. நிறைய பூ இருக்குது பாருங்க. இலை வெட்டுவோமா? இங்கே பாருங்க, இந்த இடம்லாம் புல்லு வெட்டி க்ளீன் பண்ணியிருக்கு. வாழை மரத்து அடியிலலாம் பாருங்க, காஞ்ச சருகெல்லாம் போட்டு அது ஒரு உரம் மாதிரி நமக்கு. புது வாழலை ஒன்று இருக்குது. இங்கே பாருங்க, ஒன்று இங்கே வச்சிடுறேன் பத்திரமா, டீ புஷ் மேலே வைக்கிறேன். அடுத்த இலை அங்கே இருக்குது. நல்லா பெரிய இலை. நம்ம கீழே போயிட்டு கட் பண்ணி வாஷ் பண்ணிக்கலாம்.
கொய்யாப்பழம் 10 வந்துருமா?
கொய்யா பழமா
இலையை வச்சுட்டு வா. கொய்யாப்பழம் இருந்தாலும் இருக்கும்.
இதுல இருக்குதா இலைய?
இலையை அப்படி வச்சுட்டு வா.
நேச்சுரலா ஸ்டாண்ட் இருக்குது நமக்கு. வச்சுட்டு வரேன். அங்கதான் இருக்குது கொய்யா பழம், வாங்க பார்க்கலாம். சுண்டக்காய் இங்கே பாருங்க, நம்ம பலா மரத்துல இருந்து ஒரு பழமும் நாங்க எடுக்க மாட்டோம்னு சொன்னால எவ்வளவு பெரிய பழம் பழுத்து வெடிச்சிருக்கு. இது வந்து ஊலாம்பழம்.
எப்போ இன்னைக்கு காலையில தான் வெடிச்சிருக்கோம் போல. அப்படி ஒரு பழம். ஆனா எங்களுக்கு இன்னொருத்தவங்க கொடுத்துருக்குறாங்க அவங்க மரத்துல இருந்து பெரிய பலாப்பழம். அதையும் வெட்டி காட்டுறேன்.
பாதி தான் வந்திருக்குமா.
இங்க அது பாதியே பெருசுதான், நமக்கு அதிகம். பாருங்க, அவ்வளவு ஹைட்ல இருந்து விழுந்தா என்னைக்குதான் நமக்கு கிடைக்கும். ஆனா கொட்டை தான் எடுக்கலாம் போல.
நம்ம கொட்டை எடுக்கலாம். அதில்
அதுவும் டக்குன்னு எடுக்கணும், ரொம்ப நேரம் ஆயிடுச்சு, நான் எடுக்க முடியாது. கீழே போலாமா? அங்க போய் கொய்யா பழம் இருக்குதான்னு பார்த்துட்டு வரும்.
பார்த்து வலிக்கிட்டு போகுது. பார்த்து
உருண்டு போயிட்டேன்னு வச்சுக்கோங்க, அவ்வளவுதான், வலிக்குது செருப்பு வேற.
உருண்டு போயிட்டுனா சொல்கிறேன், எவ்வளோ தூரம் போனாங்கன்னு எல்லாத்தையும் சொல்கிறேன்.
ஆமா
நீ எவ்வளோ தூரம் உருண்டு போனான்னு அளந்து சொல்கிறேன்.
சரி,
40 மீட்டரா, 50 மீட்டரா, 20 மீட்டரான்ட்டு.
அப்படி உருண்டு போனேன்னா நீங்க தான் எல்லாரும் வந்து சாட்சி, எவ்வளவு தூரம் உருண்டு போயிருக்கிறேன்னு செக் பண்ணிட்டு தான் பாருங்க. தண்ணி ஊத்துறாங்க. புஷ்பா புஷ்பா கழுவிட்டீங்களா? இங்க ஒண்ணு இருக்கு,
இது அங்கே இருக்கு பாரு.
இங்க ரெண்டு இருக்கு.
ம், அதை எடுத்து வீட்டில் வச்சா நாளைக்கு பழுத்துரும். அது ரெண்டும் எடுத்து. இங்கே இருக்க பிரச்சனைனா நமக்கு ஒன்றும் கிடைக்காது. பழுத்துனா அவுட்டுறாது.
இது ரொம்ப சின்னது மாதிரி.
போச்சு, விழுந்துருச்சா?
ஐயோ அதை எடுத்துடலாம்.
இந்த இங்கே ஒன்று இருக்கு. இந்த இது பழுத்துருச்சு.
ரெண்டா
ம், ஒன்று எடு, ரெண்டாவது இல்லை, ஒன்று பெருசு எடு. ம்,
இலை எடுத்தாச்சு, கொய்யா பழம் எடுத்தாச்சு, பலாப்பழத்தை போய் வெட்டுவோம். இன்னைக்கு ஒரு புதுசா ஒரு ஆள் வீட்டுக்கு வந்திருக்கிறாரு. அது யாருன்னு இன்ட்ரடியூஸ் பண்றேன் வாங்க. பாருங்க, இன்னைக்கு 1ஆம் தேதி. எல்லாருக்கும் ஆகஸ்ட் நல்வாழ்த்துக்கள். பால் சோறு பொங்கி புது மாதத்தை ஆரம்பிக்கிறோம். நிறைய பேர் வீட்டில் செய்வாங்க இன்னைக்கு ஸ்ரீலங்கால. இதுக்கு வந்து கட்டை சம்பல் மாசி வச்சு சாப்பிடணும். இந்த தமிழ் வீட்டில் செய்வாங்களான்னு தெரியல. இல்லை
அது மெயின் இங்கிலீஷ் வீட்டில் தான் செய்வாங்க. ஆமாம், ஆனால் எங்களுக்கு பிடிச்சதுன்னா நாங்கள் செய்ய ஆரம்பிச்சிட்டோம்.
நாங்கள் எங்களுக்கு ஜபம் தான் முக்கியம். காலையிலே பண்ணிட்டோம். அதுக்கப்புறம் இது
இந்த பக்கம். ரைட்.
இப்போ இந்த இலையை வச்சு நம்ம அப்படியே சமப்படுத்திடலாம். வாழலை வச்சு தட்டினா இங்கே பாருங்க எவ்வளோ அழகாக வருது. கட் பண்ணிட வேண்டியதான் நம்ம. மல்லாவை கூப்பிடணும். இந்த சம்பல் பட்டம், இதுதான் கட்டை சம்பல்.
அது என்னெல்லாம் போட்டுருக்குன்னு சொல்லு.
சின்ன வெங்காயம், அப்புறமா சில்லி பீஸ், மாசி, உப்பு, லைம் கொஞ்சம் பிழிஞ்சி நல்லா காரமாக இருக்கும். இந்த இதுக்கு வச்சு சாப்பிட. இது வெறும் தேங்காய் பால் தானே, அது கரெக்டாக இருக்கும்.
இதை கட் பண்ணுறியா?
இங்கே வந்து ஸ்ரீலங்காவில் வந்து நீங்கள் எந்த ஹோட்டல் ரெஸ்டாரண்ட்லாம் போனீங்கன்னா காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டு இதெல்லாம் கண்டிப்பாக இருக்கும்.
இது இடியாப்பம், புட்டு, பிரெட், மரவள்ளி கிழங்கு,
மரவள்ளி கிழங்கு, கடலை,
மரவள்ளி கிழங்கு, சம்பல், கடலை. ஆனால் முக்கியமாக இந்த பால் சோறு, புட்டு, இடியாப்பெல்லாம் இருக்கும். காலையில சோறும் சாப்பிடுவாங்க இங்கே.
ஆமாம், ஃபுல் சமைச்சு.
விளக்கஞ்சி. ஆமாம், கஞ்சி.
அப்புறம் கஞ்சி. கஞ்சி
இங்கே வந்து ஃபுல் மீல்ஸ் காலையிலே சோறு, மீன் குழம்பு, பொரியல் எல்லாம் வச்சு சாப்பிடுவாங்க.
கருவாடு ரொம்ப ஃபேமஸ்.
ஆமாம், கேரளாவில் எப்படி அதே மாதிரி ரைஸ் தான் இங்கே, புல்லட் ரைஸ்.
இல்லை, அது நம்ம தமிழ்நாட்டுக்குள்ள வில்லேஜ்ல ஃபுல் மூணு வேளை சோறு தானே சாப்பிடுவாங்க.
ஆமாம் ஆமாம், சோறு மெயினாக இங்கே சாப்பிட்ருவாங்க காலையில் வேலைக்கு போகிறவங்க ஃபுல்லாக.
பசி ஆகிட்டு அப்போ எடுக்கிறது காட்டுறேன்.
பாட்டிக்கு வை, பாட்டிக்கு பாட்டிக்கு வை.
ஆ, இது வருது வருது.
நீங்கள் சம்பல் வச்சுக்கோங்க.
ம்.
ம்
இன்னைக்கு பால் சோறு வந்து இன்னும் கொஞ்சம் நேரம் ஆச்சுன்னா ரொம்ப சூடாக இருக்குது சார்.
ம்
அதனால தான் அது எடுக்கிறது கஷ்டமாக இருக்குது. இன்னும் கொஞ்ச நேரம் ஆறுச்சுன்னா அழகாக வெட்டுப்பட்டுரும்.
ம்
நீ சாப்பிட்றது எப்படின்னா சாப்பிடலாம்ல, டைமண்டாக சாப்பிடணும் இல்லை.
ஆமாம், ம் போதும்.
சரி, இனிமே
இதுக்கு மீன் குழம்பு சூப்பராக.
மீன் குழம்பு, கறி குழம்பு.
மீன் குழம்பு சூப்பராக இருக்கும் இது. கறி குழம்பு ஏன்னா நல்லா சாஃப்டாக இருக்குதுல்ல.
நேற்று வச்சு கறி குழம்பு இல்லையா?
இருக்கு இருக்கு, சூடு பண்ணும்.
இங்க பாருங்க, சிப்பிக்கு ஒரு ஆள் ஃப்ரெண்டு வந்திருக்கிறாரு. இன்னைக்கு நாங்க இன்ட்ரடியூஸ் பண்றோம். அவர் செம்ம அழகான கலர், இதே வயசு இதே மாசம் தான். இங்க பாருங்க, புது ஆள், மல்லாவோட ஃப்ரெண்டு. யார் மல்லா அவங்க கொடுத்தாங்க, மல்லாவோட ஃப்ரெண்டு ஒருத்தங்க கொடுத்தாங்க.
என் ஃப்ரெண்ட் ஒருத்தங்க இருக்கான்,
இந்த நாய் வந்து ஒரு செம்ம நாய். இந்த நாய் ஆமா
ரொம்ப இன்டெலிஜென்ட் நாய்,
லாப்ரடர்.
லாப்ரடர். இது சாக்கோன்னு வச்சிருக்கிறோம். சாக்கி கலர் பாருங்க, சாக்லேட் கலர்னால அழகான கலர்.
சாக்லேட். மூக்கு பாருங்க, மூக்கும் அதே கலர்ல தான் இருக்கு.
இது வந்து சாதாரணமாக கிடைக்காது, நம்ம லக்கு அது.
ஆமா,
இது ரே கலர், இந்த
ம்
இதெல்லாம் நம்ம வந்து
கலர் வராது. லேப்ரடார்ல சாதாரணமாக வர்றது பிளாக்கும் அப்புறம்
ம்
இங்க பாருங்க, இவங்க இங்க பாருங்க, ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஷிப்பும்.
பட்டர் கலர்.
சிப்பிக்கும் இவருக்கும் ஒரே மாசம் தான், ஒரே மாசம். இது எவ்வளவு பெருசு
ஒரே வயசு தான். சைஸா பாருங்க.
இது வந்து ஃபீமேல். இது
6.5 கிலோ இருக்குது.
6.5 கிலோ இருக்கு. இவர் வந்து 1.5 கிலோ இருக்கிறாரு.
1.5 கிலோ.
நம்ம ஷிப்பி, நம்ம ஷிப்பி குட்டி.
கூட்ட கழுவி வச்சோம். இங்க பாருங்க, ஈரமாக்கிட்டு இருக்குது ஃபுல்லா.
இவரை இன்னைக்கு குளிக்க வைக்கணும். குளிக்க வச்சு நாளைக்கு அம்மல்லா டாக்டர் கிட்ட போகணும்.
3ஆம் தேதி.
3ஆம் தேதி போயிட்டு ரெண்டு பேருக்கும் ஊசி. இங்க பாருங்க, கீழே போடுமா, ஓடுமா, ஓடு. ரெண்டு பேரையும் கூப்பிடு, ரெண்டு பேரையும் கூப்பிடு.
இந்த வா வா சொக்கி வா, சொக்கி வா, சொக்கி வா, சொக்கி வா.
அங்க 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 அண்ணா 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 அங்க சாக்கி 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 அங்க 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 சாக்கி அங்க நீ ஓடு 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 ஓடு, ரெண்டு பேரும் ஓடுங்க.
ஓடு, நீ ஓடு மல், நீ ஓடு. ஏ புது ஏரியா அதான்.
வெரி குட். எப்படி ஓடுறாங்க பாருங்க. வாத்து கொத்திர போகுது. சிப்பி வரேன் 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 வரேன். அப்பா, நம்ம உடம்பு பெருசா இருந்தாலும் ஃபாஸ்ட் எடுக்கிறாரு நல்லா.
சிப்பி கொஞ்சம் லேட்டாக தான் வருது.
ஏய், சிப்பி சிப்பி முன்னுக்கே திரும்பிடுச்சு. இது பின்னுக்கு போயிட்டு திரும்பி இது தாண்டி வந்துருச்சு.
Good good girl, good girl, good girl, good girl, good girl, good girl, good girl. ஓடுங்க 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 ஓடுங்க. அண்ணா ஓடு, அண்ணா ஓடு, அண்ணா ஓடு, அண்ணா ஓடு, அங்க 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 ஓடு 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 ஓடு.
வா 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 சொக்கி வா.
சிப்பி போ.
அது வேணாமா,
இவரு போய் வாங்கிட்டு வந்துட்டாரு. நான் எத்தனை பேர் இவரை கொஞ்சம் தூக்க கஷ்டம். இவரு ரொம்ப 6.5 கிலோனா எனக்கு கஷ்டம். இன்னைக்குதான் பாக்குறாரு எல்லாம். ஒட்டி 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 ஒட்டி.
இவரும் பறக்க பாக்குறாரு.
வாங்க வாங்க வாங்க. சாக்கி. ஐயோ, எவ்வளவு ரெண்டு பேரும் ஓடுறாங்க பாரு.
ஓடி வா.
வா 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 சாக்கி சாக்கி. அங்க அங்க போயிட்டு வா.
அங்கே போயிடுச்சு. கோழி வரட்டிட்டு போகுது.
கோழியை வச்சுட்டு போறாரு.
இங்க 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 வாங்க வாங்க, ரெண்டு பேரும் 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 வாங்க, ரெண்டு பேரும். Friends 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 friends.
ஐயோ.
சிப்பி பண்ற வேலையா?
ஏ சிப்பி.
ஏய் சிப்பி, அப்படி பண்ண. நீ அமுக்கு பாக்குற. பலாப்பழம் பாருங்க, நம்ம ஃப்ரெண்டு கொடுத்தாங்க. நம்ம தோட்டத்தில் நிறைய பலாப்பழம் இருக்குது. ஆனால் நம்மளால் முழுசாக ஒன்றும் எடுக்க முடியல. ஹைட்டு மரம்னால விழுந்து வெடிச்சிடுது. இது வந்து நல்லா பழுத்துருச்சு. வெட்டி சொலையை எடுப்போம். இன்னைக்கு பாசி பருப்பு போட்டு பாயாசம் செய்யலான்னு நினைக்கிறேன். நல்ல இனிப்பு.
இது பாயாசம் செய்யறதுக்கு இருக்காதுன்னு நினைக்கிறேன். இதில் இப்போ சாப்பிட்டு விட்டா பாயாசம் செய்யறதுக்கு இருக்காது.
ம் ம்
ம்.
கொட்டை தான் டேஞ்சர்.
ஆமா, இது சாதாரணமா கம்மு மாதிரி கையில ஒட்டும் தானே அந்த சொலை எடுக்கிற நேரம்.
தேங்காய் தர வீட்டு எடுக்கலாம்.
இங்கே திரும்புடா.
அது ஸ்வீட்டா இருக்கும்.
நம்ம சாதிக்காய் மரத்துலேருந்து எடுத்தோம்ல, எல்லாம் காய வச்சு ரெடியாக இருக்குது. இங்கே பாருங்கள், இப்படி தான் இருக்கும். இங்கே மரத்துலேருந்து எடுக்கும் போது இப்படி இருக்கும். காஞ்சது இப்படி இருக்கும். மரத்துலேருந்து எடுத்து காஞ்சோன்னா இப்படி முதல் நாள் இப்படி இருக்கும். நல்லா காஞ்சது, நல்லா காஞ்சி இங்கே பாருங்கள் உரிச்சி. இது வந்து இதான் சாதிக்காய். இடிச்சிட்டு கேக்குக்கு மற்ற மசாலாக்கெல்லாம் போடுவாங்க. இது ஜாதி பத்திரி, பிரியாணிக்கு போடுறது.
இந்த பாருங்க, அந்த உள்ளுக்கு இருக்க கொட்டை இது.
ஆனால் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும் ஸ்மெல். நீங்கள் வந்து கொஞ்சம் தான் போடணும். இந்த இதில் அரை போட்டால் போதும் பெரிய சமையலுக்கு. அதெல்லாம் நிறைய போட்டிங்க இதுதான் துக்கெல்லாம் ஸ்மெல்லு தெரியும்.
இந்த உடைச்சா இப்படி இருக்கும், உள்ளுக்க பாக்கு மாதிரி.
இந்த உடச்சா எப்படி இருக்கும், இந்த பாக்கு மாதிரி செம்ம வாசனையாக இருக்கும். அது நல்ல வாசனை.
பா.
இப்போ நான் இடித்து காட்டுறேன். இதை இடிக்கல்ல போட்டு உங்களுக்கு இடித்து காட்டுறேன் உள்ளுக்கு எப்படி இருக்கும்னு. இதை பாருங்க, அந்த தோல் மேலேருந்து உறிஞ்சிரும்.
செம்ம வாசனையாக இருக்கு. இன்னும் கொஞ்சம் இதுவாகும். இங்கே பாருங்க, இடிச்சு எடுத்துட்டேன். இந்த மேலே இருக்கிற ஓடு உடைச்சா இப்படி தான் இருக்கும் உள்ள. இங்கே பாருங்க, உடஞ்சி வந்துருச்சு. இப்போ இதை நம்ம இடித்து பவுடர் பண்ணி சாப்பிட்டா நல்ல வாசனையாக இருக்கும். இங்கே பாருங்க, இன்னும் ஒரு இது தூளாக இருக்குது. இடிச்சா இப்படி தான் இருக்கும். நல்ல வாசனை நல்லா இருக்கு.
பாட்டி அங்க பாருங்க.
சிப்பி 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 சிப்பி. ஐ அங்க பா மல்ல, அங்க பாரு, உன் எதிர்க்க உட்காந்துருக்கிறத பாரு, அங்க பாரு.
எவ்வளோ அழகாக உட்காந்துருப்பாரு.
மக்களே, இவங்க ரெண்டு பேரும் நல்லா ஃப்ரெண்ட்ஸ் ஆகிட்டாங்க. நல்லா விளையாடிட்டுருக்குறாங்க. சிப்பிக்கும் ஒரு ஃப்ரெண்டு கிடைச்சாச்சு. இனிமேல் இவங்க எப்படி வளர்றாங்கன்னு பார்க்கலாம். இந்த வீடியோவோட எண்டுக்கு வந்துட்டோம் மக்களே. மறுபடியும் நாளைக்கு ஒரு நல்ல வீடியோவோட உங்களை பார்க்குறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மக்களே. அப்படியே கொஞ்சம் லைக் பண்ணி விட்டுருங்க. நாளைக்கு நான் அவங்கள பார்க்குற வரைக்கும் எல்லோரும் சேஃபாக இருங்க. God bless you all. Happy Sunday. Bye.